அனைவருக்கும் வணக்கம். நான் பென்னி குயிக் பாலசிங்கம். வருகிற நவம்பர் ஒன்றாம் தேதி தமிழகம் அரைகுறையாக உருவான நாள், கேரளம் முழுமையாக உருவான நாள், ஆந்திரா கர்நாடகா முழுமையான உருவான நாட்கள். கேரளாவிலே அதை பிறவி தினம் என்றும், ஆந்திராவிலே அதை ஜென்ம தினம் என்றும் பல்வேறு பகுதிகளில் என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு செய்தியை வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த தாய் தமிழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி பல துண்டுகளாக உடைத்து சிதறி அடிக்கப்பட்டு பெயருக்கு ஒரு மாநிலமாக இந்த தமிழகம், தாய் தமிழகம் உருவானது. அது பெரிய துயரம் தோய்ந்த கதை. இன்றைக்கு அதை நாம் யாரும் பேசுறதில்லை, யாரும் பேசுறதில்லை. ஆனால் இந்த நவம்பர் ஒன்றுக்கு பின்னால் கேரளாவிலே கொண்டாட்டங்கள் இருக்கிறது, ஆந்திராவிலே கொண்டாட்டங்கள் இருக்கிறது, கர்நாடகத்திலே கொண்டாட்டங்கள் இருக்கிறது. ஆனால் தமிழகத்திலே பெயரளவுக்கான கொண்டாட்டங்கள் மட்டுமே நடக்கிறதே தவிர ஒரு பெரிய பிரம்மாண்டமான விழாக்கள் தமிழகத்தில் நடப்பதற்கு காரணம் தமிழகம் அந்த காலகட்டத்தில் இழந்த எண்பத்தையாயிரம் சதுர கிலோமீட்டர். தெரிஞ்சுக்கோங்க, எவ்வளவு பரப்பு இழந்தோம்? எண்பத்தையாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பை கேரளாவிடத்திலே, ஆந்திராவிடத்திலே, கர்நாடகத்திடத்திலே இழந்துட்டு ஒரு தலையில்லாத முண்டமாக இன்றைக்கு தமிழகம் இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இல்லை. அதான் உண்மை. கேரளாவில் இருக்கக்கூடிய காசர்கோடு, கண்ணூர், மலப்புரம், கொச்சி வரைக்கும், காசர்கோட்டில் ஆரம்பித்து கொச்சி வரைக்கும் பழைய தமிழகம், பழைய தமிழகம். அப்போ எவ்வளவு பெரிய பரப்பை நாம் இன்னைக்கு சென்னை மாகாணத்தோடு இணைந்திருந்த அந்த பரப்புகள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல என்ன செய்யப்பட்டது? கேரளாவுக்கு தூக்கி கொடுக்கப்பட்டது. பாலக்காடு மாவட்டம் யார் மாவட்டம் சொல்லுங்க? நெய்யாற்றிங்கரை, கேரளாவில் இருக்கக்கூடிய நெய்யாற்றிங்கரை, காட்டாக்கடை, நெடுமங்காடு, இந்த பக்கத்தில் புனலூர்ல பாதியை தூக்கி கொடுத்தாச்சு. ராணி, கோணி, பத்தனம்திட்டா, இடுக்கி, தேவிகுளம், பீர்மேடு, உடுமஞ்சோலை எல்லாம் தூக்கி கொடுத்தோம். ஆந்திராவிலே விசாகப்பட்டினம் வரை பழைய தமிழகம். இவ்வளோ பெரிய பரப்பு, எவ்வளோ பெரிய பரப்பு. அதுக்கடுத்து கர்நாடகத்தில் பார்த்தோம்னு சொல்லி கேட்டால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பெங்களூர், மைசூர், மங்களூர், அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ராம்நகர், மாண்டியா, கோலார் தங்கவயல் எல்லாம் கர்நாடகத்துக்கு தூக்கி கொடுத்தோம். இன்றைக்கு காவிரி உற்பத்தி ஆகக்கூடிய கூடிய குடகு கூர்க்கு மாவட்டம் யாருடைய மாவட்டம் சொல்லுங்க? கூர்க்கு தாய் தமிழகத்தோடு இருந்திருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு காவிரி சிக்கல் இல்லை. தேவிகுளம், பீர்மேடு, உடுமஞ்சோலை தாய் தமிழகத்தோடு இருந்திருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு முல்லைப்பெரியாறு சிக்கல் இல்லை. ஆந்திராவோடு இணைக்கப்பட்ட சித்தூர் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு என்ன இல்லை?
பாலாறு பிரச்சனை இல்லை. அட்டப்பாடியை இணைத்திருப்போம் என்று பாலக்காடு மாவட்டத்திலே சித்தூர் தாலுகா, ஆந்திராவில் ஒரு சித்தூர் இருக்கு, கேரளாவில் ஒரு சித்தூர் இருக்கு. இந்த இந்த சித்தூர் கேரளாவில் இருக்கக்கூடிய சித்தூர் பாலக்காடு மாவட்டத்தில் இருக்கு. அப்ப இந்த சித்தூர் தாய் தமிழகத்தோடு இருந்திருக்கும் என்று சொன்னால் இன்னைக்கு வந்து நமக்கு ஏதாவது சிக்கல் உண்டா? அட்டப்பாடியில் ஏதாவது சிக்கல் உண்டா? ஏதாவது சிக்கல் உண்டா? சிறுவாணி பவானிக்கு ஏதாவது பிரச்சனை உண்டா? இல்லை, இல்லை. அப்போ நவம்பர் ஒன்றாம் தேதி மொழி வழியாக பிரிப்பதற்கு முன்னால் அந்த குழு, நீதியரசர் பசல் அலி தலைமையிலான குழு, அதுல ரெண்டு பேர் உறுப்பினர், ஒருத்தர் கேரளாவை சேர்ந்த கே எம் பணிக்கர், இன்னொருத்தர் அமீர் குன்சுரு. தலைவர் யாரு? நீதியரசர் பசல் அலி. இந்த மூன்று பேர் கொண்ட கமிட்டி அரைகுறையாக இந்த நாட்டை துண்டாடி இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய பெல்காம் மாவட்டம் இன்றைக்கு அது பெலகாவி என்று மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. மராட்டியம் அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக அதற்கு உரிமை கோரிக்கொண்டிருக்கிறது, உரிமை கோரிக்கொண்டிருக்கிறது. பக்கத்தில் கூடிய தேவிகுளம் பீர்மேடு உடுமஞ்சோல்ல அன்றைக்கு தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு தமிழர்கள். ஆனால் இன்றைக்கு அது எங்க இருக்கு? கேரளாவிலே இருக்கிறது. ஆக நவம்பர் ஒன்றை கொண்டாடுவதற்கு கேரளா தகுதி பெற்றிருக்கிறது, கர்நாடகா தகுதி பெற்றிருக்கிறது, ஆந்திரா தகுதி பெற்றிருக்கிறது. நாம் என்ன இழந்தோம்? ஒட்டுமொத்தமாக நிலங்களை இழந்து விட்டு பரிதவித்து என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? களத்திலே, களத்து மேட்டிலே நாம் நின்று ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதான் உண்மை. ஆக நில ரீதியாக, நிலவியல் ரீதியாக தமிழகம் ஐம்பத்தி ஆறு மொழிவழி பிரிவினையின் போது இழந்தது மொத்தம் எண்பத்தையாயிரம் சதுர கிலோமீட்டர். இங்கிருந்து எடுத்தோம்னா, கன்னியாகுமரியில் எடுத்தோம்னா இன்னைக்கு எவ்வளோ பரப்பு, கிட்டத்தட்ட அது திருச்சியை தாண்டி விழுப்புரம் வரைக்கும் போயிடும். இவ்வளோ பெரிய பரப்பை இழந்திருக்கிறோம். எவ்வளோ பெரிய பரப்பு யாரும் கண்டுகொண்டதாக தெரியவில்லை. வடக்கெல்லையிலே ம பொ சி மங்கலங்களார், தெற்கெல்லையிலே எங்களுடைய மரியாதைக்குரிய ஐயா மார்ஷல் நேசமணி, இந்த மூணு பேரை தவிர்த்துட்டு பார்த்தோம்னு சொல்லி கேட்டால் செங்கோட்டையில் எங்களுடைய சட்டநாத கரையாளர்கள், வேற யாரும் இல்லை. களத்தில் கண்ணு கட்டிய தூர வேற யாரும் இல்லை, யாரும் இல்லை. அப்போ இப்படியாக என்ன செய்தோம்? பெரிய பெரிய அரசியல் கட்சிகள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு காலகட்டத்திலே அமைதி காத்ததனுடைய விளைவு தமிழகம் இழந்தது எண்பத்தி ஐயாயிரம் சதுர கிலோமீட்டர். அதனால் இந்த நவம்பர் ஒன்றிலே நாம் கொண்டாடுவதற்கு எதுவும் இல்லை. கேரளா கொண்டாடுவதற்கு தகுதி பெற்றிருக்கிறது, ஆந்திரா கர்நாடகா தகுதி பெற்றிருக்கிறது. நாம் அதற்கான தகுதியை பெற வேண்டுமானால் குறைந்தபட்சம் நம் மக்கள், நம் மொழி பேசக்கூடிய மக்கள், தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் பெருவாரியாக கிட்டத்தட்ட அறுபது விழுக்காட்டுக்கு மேல் இருக்கக்கூடிய அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களையாவது நம்மோடு சேர்த்தால்தான் நாம் கொண்டாடுவதற்கான தகுதியை பெறுவோம். நவம்பர் ஒன்று நாம் கொண்டாடுவதற்கான நாள் அல்ல. நன்றி.